அவங்களுடைய அம்மா தான் நான். அந்த பையன் பேட்டி கொடுக்குறான்னா அந்த பையன் என் புள்ள கிடையாது, நானும் அவங்க அம்மா கிடையாது. இதுதான் சார் உண்மை. அந்த பையன் யாருன்னு எனக்கு தெரியாது சார். என்ன ஊருன்னு தெரியாது, என்ன மாவட்டம்னு தெரியாது. நாங்கள் எதுக்கு சார் அந்த பையன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்? நீதி வேணும், நியாயம் வேணும் சார். எங்கள் பையனுக்கு இதுமாரி ஆனது இன்னொரு பையனுக்கு ஆகக்கூடாது.
தவெக மாநாட்டின் போது தன்னை பவுன்சர்கள் குண்டுகட்டாக தூக்கி வீசியதில் தனக்கு காயம் ஏற்பட்டதாக கூறி பெரம்பலூரைச் சேர்ந்த இளைஞர் sarathkumar vijay மற்றும் பவுன்சர்கள் மீது புகார் அளித்திருந்தார். ஆனால் விழுப்புரத்தைச் சேர்ந்த அஜய் எனும் இளைஞர் வீடியோவில் இருப்பது sarathkumar அல்ல, தான் தான் என வீடியோ வெளியிட்டிருந்தார். இந்த விவகாரத்தில் இரு குடும்பமும் மாறி மாறி ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டி வருவது உண்மையில் பவுன்சர்களால் தூக்கி வீசப்பட்டது யார் எனும் கேள்வியை எழுப்பியுள்ளது. மதுரையில் கடந்த ஆகஸ்ட் 21ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற்றது. முதல் மாநாட்டைப் போலவே இந்த மாநாட்டிலும் அக்கட்சியின் தலைவர் vijay மேடையிலிருந்து ரேம்ப் வாக் நடந்து சென்று தொண்டர்களை சந்தித்தார். இதற்காக மாநாட்டு மேடையின் முன்பு நீளமான ரேம்ப் அமைக்கப்பட்டிருந்தது. அந்த ரேம்பில் vijay நடந்து வரும்போது அத்துமீறி மேலே ஏறிய இளைஞர்கள் சிலர் விஜயை நோக்கி ஓடினர். அப்போது பவுன்சர்கள் அவர்களை தடுத்து அப்புறப்படுத்தினர். பவுன்சர்கள் விஜயை நெருங்கும் இளைஞர்களை அப்புறப்படுத்திய போது மேடையிலிருந்து ஒருவரை தூக்கி கீழே வீசினர். அதில் ஒரு இளைஞர் மேடையில் இருந்த கம்பியை பிடித்து தொங்கியபடி கீழே விழாமல் தப்பினார். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவிய நிலையில் இவ்விவகாரம் விமர்சனத்திற்கு உள்ளானது. இதனைத் தொடர்ந்து பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் அருகே உள்ள பெரியம்பாளையத்தைச் சேர்ந்த சந்தோஷம் என்பவர் மேடையிலிருந்து தூக்கி வீசப்பட்டது தனது மகன் sarathkumar தான் எனவும் பவுன்சர்களின் செயலை கண்டித்தும் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். ஆனால் அவர் மகன் sarathkumarோ அதற்கு மறுப்பு தெரிவித்து தூக்கி வீசப்படும் வீடியோவில் உள்ள இளைஞர் தான் இல்லை எனவும் தனது தாயார் எதிர்க்கட்சிக்காரர்களின் தூண்டுதலின் பெயரில் என்ன நடந்தது என்பதை அறியாமல் தான் அப்படி பேசுகிறார் எனவும் கூறி வீடியோ ஒன்றை வெளியிட்டார். ஆனால் இதற்கு மறுப்பு தெரிவித்த sarathkumarின் தாய் தனது மகன் மாவட்ட செயலாளரின் தூண்டுதலின் பெயரில் உண்மையை மறைப்பதாக கூறியிருந்தார். இதற்கிடையில் இச்சம்பவத்தின் திடீர் திருப்பமாக பவுன்சர்களால் தூக்கி வீசப்பட்டது sarathkumar அல்ல, தான் தான் என்று அஜய் என்னும் இளைஞர் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். இது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவியது. ஆனால் sarathkumarும் அவரது தாயாரும் குன்னம் காவல் நிலையத்தில் தவெக தலைவர் vijay மற்றும் அவரது பவுன்சர்கள் மீது புகார் அளித்தனர். அப்போது பேசிய sarathkumar முன்பு தன்னால் கட்சிக்கு அவப்பெயர் வந்துவிடக் கூடாது என்பதற்காக உண்மையை மறைத்ததாகவும், ஆனால் மன அளவிலும் உடல் அளவிலும் காயங்கள் ஏற்பட்டுள்ளதால் மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்து வருவதாகவும், இனி இதுபோல யாருக்கும் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக தற்போது உண்மையை கூறுவதாகவும் அதற்காகவே புகார் அளித்திருப்பதாகவும் கூறியிருந்தார். இந்நிலையில் குன்னம் காவல் நிலையத்தில் vijay மற்றும் அவரது பவுன்சர்கள் 10 பேர் மீதும் ஆபாசமாக திட்டுதல், தூக்கி வீசுதல் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் இந்த வழக்கு விசாரணைக்காக மதுரை மாவட்ட காவல்துறைக்கு நேற்று மாற்றப்பட்டு மதுரை மாவட்ட காவல் நிலையமான கூடக்கோவிலுக்கு வழக்கு மாற்றப்பட்டுள்ளது. தற்போது விழுப்புரம் இளைஞரான அஜய் தனது தாயாரோடு சேர்ந்து மற்றொரு வீடியோவை வெளியிட்டுள்ளார். அதில் sarathkumar மற்றும் அவரது தாய் இருவரும் பொய் கூறுவதாகவும் தூக்கி வீசப்பட்ட நபர் தான் தான் எனவும் கூறி கட்சிக்கு அவப்பெயர் விளைவிக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டே எதிர்க்கட்சிக்காரர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டு இப்படி நாடகம் ஆடுவதாகவும் தனது தாயாரோடு சேர்ந்து sarathkumar மற்றும் அவரது தாயாரை விமர்சித்து வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். இது ஒரு புறம் இருக்க, செய்தியாளர்களிடம் பேசிய sarathkumar தனக்கு எந்த ஒரு கட்சி பின்புலமும் இல்லை, மற்றவருக்கு இதுபோல நடக்கக்கூடாது என்பதற்காகவே புகார் அளித்துள்ளேன். புகாரை வாபஸ் பெற வேண்டும் என தெரியாத நபர்களிடமிருந்து தொடர்ந்து அழைப்புகள் வந்து கொண்டிருக்கிறது, மிரட்டல் விடுக்கின்றனர் என்று கூறியிருந்தார். தொடர்ந்து பேசிய அவர், தவெக சார்பில் தனக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தால் அதனை எதிர்கொள்வேன் என்றும், நான் தான் அந்த இளைஞர் என வேறு ஒருவர் வீடியோ பரப்பி வருகிறார், பாதிக்கப்பட்டது உண்மையிலேயே தான் தான் எனவும் கூறியுள்ளார். இதற்கிடையில் அஜய் பவுன்சர்களால் பத்திரமாக மேடையிலிருந்து இறக்கி வருவது போன்ற மற்றொரு வீடியோவும் சமூக வலைதளங்களில் வெளியாகி வேகமாக பரவி வருகிறது. இப்படி sarathkumar ஒருபுறம் கூறுவதும் அது பொய் என கூறி அஜய் மற்றும் அவரது தாயார் வெளியிடும் வீடியோவும் சமூக வலைதளங்களில் உண்மையில் தூக்கி வீசப்பட்ட இளைஞர் யார், யார் சொல்வது உண்மை என்னும் கேள்வியை எழுப்பியுள்ளது.
எங்கள் பையன் இப்போ வியாழக்கிழமை நைட்டு, அம்மா நான் இது மாதிரி இன்டர்வியூக்கு போகிறேன் திருச்சிக்கு அப்படின்னு சொன்னான். எப்போ மாநாட்டுக்கு போகிறேன்னா இல்லைம்மா அப்படின்னு என்கிட்ட மாநாட்டுக்கு போகிறதே போய் சொல்லிவிட்டு தான் எங்கள் பையன் போனான். அதனால் திரும்ப இது மாதிரி வீந்து போயிட்டான் அப்படின்னு வீடியோவில் வந்ததும் யாருப்பா யாருப்பான்னு மறுநாள் காலையில் சனிக்கிழமையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு அது புரியல, சனிக்கிழமையாக தான் இருக்கும். காலையில் இது யாருப்பா யாருப்பா அப்படின்னு கேட்குறான். இல்லைம்மா நான் இல்லைம்மா, விடுமா நான் நல்லா இருக்கேன், இங்கே அடியாடா சாப்பிட்டியாடா என்னடா பண்ணுனேன் என்னடா ஆச்சு என்னடா ஆச்சுன்னு. இல்லைம்மா விடுமா நல்லா இருக்கேன் விடுமா நான் ஊருக்கு வரேன், நீ சாப்பிட்டு ஒன்றும் நினைக்காதம்மா, சாப்பிட்டு படுமா அப்படின்னு சொன்னான். திரும்ப வீட்டுக்கு வந்து உள்ள படுத்தவன் எந்திரிக்கவே இல்லை, சோர்ந்து போய் படுத்திருந்தான். மாத்திரை வாங்கிட்டு வந்து சாப்பிட்றான். ஒன்றுமே இல்லைங்கிறியே ஏன்டா அப்படின்னு கேட்டேன். ஒன்றும் இல்லைம்மா விடுமா, நான் தான் உயிரோட வந்துட்டேனே விடுமா அப்படின்னு சொன்னான். ஆனால் வீழ்ந்தது என் பையன் தான் சார், பாதிக்கப்பட்டது நாங்கள் தான். நாங்கள் ஏன் சார் இவ்வளோ தூரம் வரோம்? எங்களுக்கு பின்னாடி யாருமே தூண்டுதோலும் கிடையாது, எங்களுக்கு ஆதரவும் கிடையாது. எந்த கட்சியுமே சரிதான். என் புள்ள வீழ்ந்து போச்சு, sarathkumar தான் வீழ்ந்தது. அவங்களுடைய அம்மா தான் நான். அந்த பையன் பேட்டி கொடுக்குறான்னா அந்த பையன் என் புள்ள கிடையாது, நானும் அவங்க அம்மா கிடையாது. இதுதான் சார் உண்மை. அந்த பையன் யாருன்னு எனக்கு தெரியாது சார், என்ன ஊருன்னு தெரியாது, என்ன மாவட்டம்னு தெரியாது. நாங்கள் எதுக்கு சார் அந்த பையன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்? எங்களை தான் சார் போடுறாங்க. நாங்கள் இப்போ ஏதாவது தப்பாக அவங்கள பற்றி பேசியிருக்கோமா சார்? சொல்லுங்க சார். கோர்ட்டில் அவங்களும் ப்ரூவ் பண்ணிட்டு நம்மளும் பண்ணோம். என்ன சார் இனிஷியல் தான் சார் பண்ணியிருக்காங்க. சொல்லுங்க. கமெண்ட் பண்ணிடுறாங்க, எல்லாம் சொல்றாங்க. அவங்களும் ஆனோட அவங்க அவங்க தாய் என்னை மாதிரி தானே நினைச்சிருப்பாங்க. சொல்லுங்க. அவங்க என் பிள்ளையா அவங்கள பிள்ளையா இருந்தா அது மாதிரி தானே நினைச்சிருப்பாங்க. அவங்க அம்மாவும் இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க என்ன ரொம்ப தவறா பேசி. சொல்லுங்க. எங்களுக்கு நீதி வேணும், நியாயம் வேணும் சார்.